ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஒபட் செய்ய போகிறேன் நான். ஒபட்னு சொல்லலாம், இது போலின்னு சொல்லலாம். வாங்க, ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட்டு, ரொம்ப ஃபேவரட்டான ஸ்வீட்டு எங்கள் வீட்டில் இது. நான் வந்து கடலப்பருப்பு எடுத்திருக்கேன் ஒரு கிளாஸு, ஒரு கிளாஸு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். நான் ரெண்டு பருப்பும் மிக்ஸ் பண்ணி தான் செய்ய போகிறேன். ரொம்ப நல்லா சூப்பராக வரும் ஸ்வீட்டு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். முதல்ல இந்த பருப்பை வந்து நல்லா கழுவி ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இந்த பருப்பு நனையிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றினா போதும். யார் யாருக்கெல்லாம் இந்த ஸ்வீட் பிடிக்குமோ எல்லோரும் மறக்காமல் வீடியோ தள்ளாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு அப்படியே விடாதீங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் சுத்தமாக கழுவி பருப்பு நனையிற அளவுக்கு தண்ணி வச்சு ஒரே ஒரு விசிலு, உப்பு வந்து கொஞ்சமாக தேவையான அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா இது வந்து ஸ்வீட்டு. நான் ஒரு விசில் வச்சுட்டேன் பாருங்கள். நல்லா ஒரே ஒரு விசில் தான், முக்கால் பாகம் நல்லா கரெக்டாக வெந்திருக்குது. நான் வந்து இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் பவுட்ரு பண்ணி எடுத்திருக்கேன். வாங்க அதை பவுட்ரு பண்ணுறதுக்குள்ளே நான் வந்து கோதுமை மாவு மைதா மாவு ரெண்டும் மிக்ஸ் பண்ணி கால் கேஜி கோதுமை மாவு கால் கிலோ மைதா ரெண்டும் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்து உப்பு கொஞ்சமாக இந்த மாவுக்கு தகுந்த மாதிரி லைட்டாக உப்பு சேர்த்து நம்ம இதை நல்லா பிசைந்துக்கலாம். முதல்ல நல்லா கொஞ்சமாக சோடாவும் சேர்த்துக்கலாம், நல்லா சூப்பராக வரும். நம்ம சுடும்போது கொஞ்சம் நல்லா உப்பி வரும். தண்ணி ஊற்றி நல்லா பிசைந்துக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம பிசைந்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெயோ நெய்யோ எது இருந்தாலும் உங்கள் வீட்டில் சேர்த்து நல்லா இந்த மாதிரி தடவி பாருங்கள் எந்த அளவுக்கு பிசைந்துருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பிசைந்து நம்ம மூடி வச்சிடலாம். இதை ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நேரம் நான் பிசைந்துருக்கேன். நல்லா பிசைகிற அளவுக்கு நல்லா சாஃப்டாக சூப்பராக வரும் போலி. பிசைந்து நல்லா மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் நல்லா ஊறட்டும். இது ஒரு கால் மணி நேரம் ஊறட்டும். வாங்க நம்ம பருப்பு ரெடி பண்ணிடலாம். நான் முதல்ல வந்து வெல்லம் காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன் ஒரு நாளுக்கு முன்னாடியே. ஏன்னா வந்து சூடாக இருக்கும், கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்ட்டு நான் முதல்ல காய்ச்சி நல்லா கெட்டியான பின்னாடி உருண்டை உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா சுத்தமாக வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இப்போ வந்து அந்த பருப்பு வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கோம். சில பேர் வந்து அப்படியே சூடாக காய்ச்சிட்டு பருப்பும் சேர்த்து அப்படியே சூடு பண்ணி உருண்டை பிடிப்பாங்க. நான் வந்து ஆற வச்சு நான் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுருக்கேன். பருப்பு நல்லா சூப்பராக இந்த மாதிரி நைஸாக சாஃப்டாக எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கலாம் நம்ம சின்ன ஜாரில். இப்போ நம்ம அந்த வெல்லத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி புட்டு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கையிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணாக்கா கரெக்டாக அது வந்து நம்ம அந்த உருண்டை உருட்டுற அளவுக்கு அந்த பதத்தில் வந்துடும். எவ்வளோ வேணுமோ உங்களுக்கு அவ்வளோ அந்த அளவுக்கு நம்ம ஸ்வீட் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து அரை கிலோ பருப்பு எடுத்திருக்கேன். வெல்லம் வந்து ஸ்வீட்டுக்கு எவ்வளோ வேணுமோ உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பிசைந்துடலாம். ஏன்னா அந்த வெல்லம் கொஞ்சம் இலக்கணமாக தான் இருக்கும். பிசைந்தால் இந்த மாதிரி கரெக்டாக வந்துடும். இது பருப்பும் வெல்லமும் சேர்த்து பாருங்கள் கரெக்டான ஸ்டேஜ் வந்துருச்சு. நம்ம இப்போ இதை உருட்டி அப்படியே நம்ம மாவில் வச்சு தேய்க்கலாம். சூப்பராக வரும். பாருங்கள் நல்லா அழகாக நான் பிசைந்துட்டேன். தண்ணி எதுவும் சேர்க்க கிடையாது, நான் சூடும் பண்ணலை. பருப்பில் வெல்லத்தை சேர்த்து க்ளீனாக உண்டை உருட்டி எடுத்துடுறேன். வாங்க ஒரு பிளேட்டில் அழகாக நம்ம உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். நெய் கொஞ்சம் சேர்த்து ஒவ்வொரு உருண்டையாக உருட்டி நம்ம தட்டில் வச்சுக்கலாம். கையில் நல்லா ஒட்டாமல் வரும். நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மீடியம் சைஸில் ஒவ்வொரு உருண்டையாக உருட்டி, எத்தனை உருண்டை இருக்குது மாவு எல்லாம் நம்ம உருட்டி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். மாவு நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். நம்ம இந்த பருப்பு ரெடி பண்ணுறதுக்குள்ளே சூப்பராகவே இருக்குது. கொஞ்சமாக நம்ம எண்ணெயோ நெய்யோ கையில் எடுத்துக்கின்னு ஒரு வாழை இலை இல்லைன்னா ஒரு எண்ணெய் கவரு, உங்களுக்கு எது இருக்கோ அந்த ஷீட்டு எது இருந்தாலும் அதில் கொஞ்சம் எண்ணெயோ நெய்யோ சேர்த்து நம்ம இப்போ தட்டுறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். ரொம்பவே ஃபேவரட்டான ஸ்வீட் இது. இப்போ வந்து வரலட்சுமி பண்டிகைக்கு எல்லாருமே செய்வாங்க. நானும் எங்கள் வீட்டில் செஞ்சுருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இதே ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாகவே முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி நம்ம உருட்டி லைட்டாக இந்த மாதிரி பரப்பி விட்டுக்கலாம். இப்போ அது உள்ள அந்த உருண்டையை எடுத்து வச்சு அழகாக இப்போது நம்ம ஒரு போலியை தட்டிடலாம். சூப்பரான ஒரு ஒபட் ரெடி ஆகுது பாருங்கள். அழகாக இந்த மாதிரி கேப் இல்லாமல் கவர் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கேப்பாக இருந்தாலும் அது வந்து சைடில் அந்த மாவு வந்து ஊரணம் வந்து வந்துடும். நம்ம க்ளீனாக பார்த்து இதுதான் மெயின், இதுதான் நல்லா நம்ம கவர் பண்ணணும். சில பேர் வந்து உருட்டுக்கட்டி வச்சு நல்லா தேய்ப்பாங்க. நான் வந்து கையிலேயே தட்டிக்கிறேன். உருட்டுக்கட்டி வச்சு தேய்க்கலாம், பிரச்சனை இல்லை. இந்த பேப்பர் இருந்துச்சுன்னா என்ன கவர் அதில் வச்சு நம்ம தேய்ச்சிக்கலாம். நான் வந்து எப்போவுமே கையில் தான் தட்டுவேன். எவ்வளோ பெருசு வேணாலும் எங்களுக்கு தேவையான அளவு நான் அந்த சைஸில் நான் வந்து தட்டி எடுக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி தட்டி அழகாக நம்ம சுட்டு எடுத்துடலாம் ஒவ்வொன்றா. ரொம்பவே சூப்பராக. கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம், நம்ம கையில் ஒட்டாமல் வரும். ஏற்கனவே நம்ம மாவில் சேர்த்துருக்கோம். எண்ணெயோ நெய்யோ நீங்கள் சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு எது வேணுமோ அது. ரொம்ப சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ தோசைக்கல் நல்லா சூடாக இருக்குது. நம்ம அழகாக இதை சுட்டு எடுத்துடலாம். தோசைக்கல்லுக்கு வந்து நீங்கள் நெய்யனா இல்லை எண்ணெய் ஏதாவது ஒன்று சேர்த்து அழகாக இந்த மாதிரி தடவி விட்டுக்கோங்க. நான் வந்து நெய் தான் சேர்க்குறேன். ரொம்ப சூப்பராக வரும். நெய் சேர்த்து நல்லா வாசனையாக நல்லா கம கமன்னு பாருங்கள். இந்த மாதிரி சேர்த்து மீடியம் சிம்மில் வச்சு நம்ம இதை சுட்டு எடுக்கணும். ஏன்னா ஹையில் வச்சாக்கா மேலே மட்டும்தான் வேகும், தீஞ்சிரும். பார்த்து மீடியம் சிம்மில் வச்சு நம்ம அழகாக சுட்டு எடுத்துக்கலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு ஸ்வீட்டு ரெடி ஆகுது பாருங்கள். எங்கள் வீட்டில் ரொம்ப ஃபேவரெட் இது, ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. மீடியம் சிம்மில் வச்சு நம்ம பொறுமையாக ஒவ்வொன்றா நம்ம சுட்டு எடுத்து வச்சுக்கலாம். யார் யாருக்கெல்லாம் இது பிடிக்குமோ எல்லோரும் விரும்பி வீடியோ தள்ளாமல் ப்ளீஸ் பாருங்கள். அழகான ஒரு போலி ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நான் இன்னொன்று தட்ட போகிறேன் பாருங்கள். ரொம்பவே அழகாக சூப்பராக வருது.
பாருங்கள், நான் வந்து தோசை தவா கொஞ்சம் பெருசு இருக்கிறதுனால மூணு சேர்த்துருக்கேன். அழகாக நான் நெய் சேர்த்து சூப்பராக சுட்டு எடுத்தாச்சு. ரொம்பவே நல்லா சூப்பரான ஒரு ஸ்வீட்டு, சுலபமாக நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோதாங்க இது. இன்றைக்கி தேவையான பண்டிகைக்கு ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ரொம்பவே அழகாக சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். எல்லா வீடியோவும் கண்டிப்பாக நான் போடுறதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். பாய்.